வணக்கம். மாவட்டங்கள் தோறும் ஆய்வுக் கூட்டங்கள் என்கிற பெயரிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிற போட்டோ ஷூட்டும் ரோட் ஷோக்களும் தமிழக மக்களுக்கு எந்த விதமான பலனையும் தரவில்லை என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்காக கேள்விகளை அரசின் முன் வைக்கின்ற போது அதை கவனத்திலே எடுத்து செயல்படுத்த வேண்டுமே தவிர எண்ணி நகையாடுவதும் வரம்பு மீறி நாகரிகத்தை தாண்டி விமர்சனம் செய்வதும் நாகரிக அரசியலுக்கு ஏற்றவையாக இருக்காது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆதாரத்தோடு சொல்லுகிற அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுகிறார் என்று மக்களை திசை திருப்புகிற அந்த அக்கறையை தான் செலுத்துகிறாரே தவிர அதை மக்களுக்காக தீர்வு காண்பதற்கான அக்கறையை செலுத்தவில்லை என்பதுதான் இப்போது மக்கள் முன்வைக்கின்ற அரசின் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அரசு செலவிலே செய்யப்படுகின்ற, அரசு பங்களிப்பிலே செய்யப்படுகின்ற அந்த திட்டங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்கள் தந்தையார் பெயரை சூட்டுவது நியாயம்தானா? நீங்கள் உங்களுடைய ட்ரஸ்டின் சார்பிலே உருவாக்கப்படுகிற திட்டங்களுக்கு உங்களுடைய தந்தையார் பெயரை வைப்பதிலே எந்த ஆட்சேபனையும் இல்லை. மக்களுடைய வரிப்பணத்திலே இன்றைக்கு செயல்படுத்துகிற திட்டங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்கள் தந்தையார் பெயரை சூட்டுவதை மக்கள் முகம் சுளிக்கிறார்கள் என்பதை மக்கள் எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையிலே மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். அதோடு மட்டுமில்லாமல் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கைகளை எல்லாம் பதில் சொல்வதற்கு திக்கி திணறி திண்டாடி போன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு என்ன திறமை இருக்கிறது என்று ஒரு தரம் தாழ்ந்த கேள்வியை கேட்கிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் சொன்னார்கள், நான்கரை ஆண்டு காலம் நான் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கிய திட்டங்கள் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி, ஆறு புதிய மாவட்டங்கள், குடிமராமத்து திட்டங்கள், புதிய வட்டங்கள், கோட்டங்கள் என்று அந்த திட்டங்களை வரிசைப்படுத்தி இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே அருகாமையிலே அமைந்திருக்கின்ற கால்நடை பூங்காக்கள், உயர்மட்ட பாலங்கள், சாலை மேம்பாடு என்று பல்வேறு நடவடிக்கைகளை என்னால் துண்டு சீட்டு இல்லாமல், குறிப்புகள் இல்லாமல் நான் அதை செயல்படுத்த முடியும் என்று அது சொல்வது மக்களுக்கான திட்டங்களை அவர் இதயத்திலே சுமந்து அவர் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார் என்பதை எடுத்து காட்டுகிறார். ஆகவே குறிப்புகளை வைத்துக் கொண்டு பேசுவது, அலங்கார வார்த்தைகளோடு பேசுவது, மிகைப்படுத்தி பேசுவது, இல்லாத ஒன்றை பேசுவது, இவர்களுக்கெல்லாம் தான் நமக்கு மக்களுக்கு நாம் சொல்லுகிற அந்த கருத்தினாலே எந்த பலனும் ஏற்பட போவதில்லை என்பதை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக தார்மீக உரிமையிலே அவர் சொல்வதிலே என்ன தேச குற்றத்தை முதலமைச்சர் அவர்கள் கண்டார்கள்? ஆகவே அவர் சொன்னார்கள், ஒரே மேடை நீங்களே அமைத்த மேடையிலே எங்களை அழையுங்கள், நாங்கள் வருகிறோம். நீங்கள் நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிற திட்டங்களுடைய பலன் என்ன? புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலான அம்மாவுடைய ஆட்சியிலே அவர் செயல்படுத்திய திட்டங்களால் மக்கள் அடைந்திருக்கிற பலன் என்ன, வளர்ச்சி என்ன, முன்னேற்றம் என்ன? கல்வியிலே, பொருளாதாரத்திலே, நீர்நிலை மேம்பாட்டிலே, சமூக நீதியிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலே புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் நீட் தேர்வு ரத்து என்ற கொள்கையோடு அதற்கு நிரந்தர தீர்வு காண்கிற அந்த போராட்டத்திலே அவர் கண்டிருக்கிற அந்த முன்னேற்றத்தை, சமூக நீதி பார்வையை மக்கள் இன்றைக்கு வரவேற்கிறார்கள். மாணவர்கள் இன்றைக்கும் அவர் இல்லம் தேடி சென்று நன்றி சொல்லி வருகிறார்கள். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வசதிக்காக மறந்துவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் மறந்து மறக்க மாட்டார்கள். காவேரியை பாதுகாப்பதற்காக டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக உருவாக்கி கொடுத்தார்கள். ஐம்பது ஆண்டு கால காவேரி தொடர் சட்ட போராட்டத்திலே அந்த தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்தி அந்த டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு பாதுகாத்தார்கள். மேட்டூர் அணையை தொடர்ந்து விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு ஏற்ப அதை தொடங்கி வைத்தார்கள். பாலங்கள் கட்டினார்கள், அணைகள் கட்டினார்கள், கல்வி கூடங்களை கட்டினார்கள், புதிய மாவட்டங்களை உருவாக்கினார்கள். மக்களுக்கு முதியோர் ஓய்வூதியம் போன்ற சேவை திட்டங்களை எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் என்று சொன்னார்கள். அம்மாவுடைய திட்டங்களான கிராம பொருளாதார முன்னேற்ற திட்டமான ஆடுகள் வளர்ப்பது, பசு மாடுகள் கொடுப்பது என்கிற அந்த திட்டங்களை, கோழி குஞ்சுகள் வழங்குவது என்கிற திட்டங்கள், இப்படி பல்வேறு திட்டங்களை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் கணினி புரட்சியில, இந்த நவீன டிஜிட்டல் உலகத்திலே கணினி புரட்சியிலே மடிக்கணினி வழங்கினார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய குளத்தூர் தொகுதியில இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் நீங்கள் உங்களுடைய சுயநலத்திற்காக அவர்களுக்கு கணினி வழங்குவதாக விளம்பரம் தேடிக்கொள்கிறீர்கள். ஆனால் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே, பாலிடெக்னிக்கிலே, கல்லூரியில படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் இரண்டாயிரத்தி பதினொன்னுல அட்சய பாத்திரமாக கணினி புரட்சியிலே, டிஜிட்டல் உலகத்திலே நம்முடைய தாய் தமிழ்நாட்டு மாணவர்கள் அவர்கள் வெற்றி வாகை சூடுவதற்காக மரத்தடியிலே படிக்கிற அந்த மாணவர்களுக்கு மடியிலே மடிக்கணினி தவற செய்த கணினி புரட்சியை செய்தார். அந்த திட்டத்தை நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள். பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம், கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம், மழைநீர் சேகரிப்பு திட்டம், குடிமராமத்து, நீர் மேலாண்மையிலே ஒரு புரட்சி, பொதுப்பணித்துறையிலே, ஊரக உள்ளாட்சித்துறையிலே இருக்கக்கூடிய கண்மாய்கள், ஏரிகள், குளங்கள், தூர்வாறுகளை இந்த பணிகளை எல்லாம் செய்தார்கள். அதே போன்று பேரிடர் மேலாண்மைக்காரர்களிலே ஒரு புதிய அறிவுபூர்வமான அணுகுமுறையை உருவாக்கி மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்திற்கு முதன் முதலாக வந்த முதலமைச்சர் என்கின்ற அடிப்படையிலே அதை செயல்படுத்தி காட்டினார்கள். மக்களை பாதுகாத்தார்கள். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மின்னலை விட வேகமாக செய்து காட்டினார்கள். அதே போன்று அணைகளை நேரடியாக சென்று நீர் இழப்பை ஆய்வு செய்து உடனடியாக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அதை பாதுகாத்தார்கள். அதனால் நிலத்தடி நீர் உருவானது. செக் டேம், தடுப்பு அணைகள் அமைத்து இன்றைக்கு அனைத்து மாநகர் பகுதிகளிலும் மட்டுமல்ல, கிராம பகுதிகளிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் நீர்நிலை உயர்ந்திருக்கிறது. குடிநீர் வந்து சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது மழைநீர் சேகரிப்பு குடிமராமத்து திட்டத்தினாலே. ஆகவே இதையெல்லாம் அம்மா கொடுத்த திட்டங்கள், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கொடுத்த திட்டங்கள். இதை நான் புள்ளி விவரத்தோடு விவாதிக்க தயாராகிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அது குறித்து எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவருடைய தவ புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னை அழைத்தால் நான் வருகிறேன் என்று சொல்கிறார். அவரிடத்திலே இரண்டரை கோடி தொண்டர்களின் சார்பில் இந்த சாமானிய தொண்டனாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இன்றைக்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் தாத்தா செய்த சேவை, உங்கள் அப்பா செய்த சேவை, நீங்கள் செய்த சேவை என்று நீங்கள் உங்கள் குடும்ப ஆதிக்கத்தை இன்றைக்கு நீங்கள் மறைத்துவிட்டு நீங்கள் பட்டியல் போடுவதற்கு தயாராக வருகிறீர்கள் என்று சொன்னால் உங்களோடு விவாதிப்பதற்கு புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தேவையில்லை. புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, வாரிய தலைவராக, அமைச்சராக, கண்காணிப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுப்பதில் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய தலைமையிலே தலைமை நிலைய செயலாளராக, கொள்கை பரப்பு கொள்கைகளை பட்டி தொட்டிகள் எடுத்துச் செல்கிற கொள்கை பரப்பு செயலாளராக, இன்றைக்கு கழகத்தினுடைய காவல் தெய்வமாக, தொண்டர்களுடைய பாதுகாப்பு அரணாக, எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலமாக வருங்கால முதலமைச்சராக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் அழைத்திருப்பது, நீங்கள் என்னை அழைத்தால் வருகிறேன் என்று சொல்வதையும் நாங்கள் வரவேற்கிறோம். அதே தான் உங்களிடத்தில் நாங்கள் சொல்கிறோம். உங்களிடத்தில் விவாதிப்பதற்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு முதலமைச்சரிடத்திலே எதிர்க்கட்சி தலைவர் விவாதிப்பதுதான் சரியாக இருக்கும். ஆகவே ஒரு சாமானிய ஒரு கிளைக்கழக செயலாளருடைய மகனாக இந்த சாமானிய தொண்டனோடு ஆறு முறை முதலமைச்சராக இருந்த உங்கள் தாத்தாவின் பேரனாக இருக்கிற உங்களோடு, முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுடைய மகனான உங்களோடு விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எந்த இடத்துக்கு அழைத்தாலும் இந்த நாட்டில் நடைபெறுகிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள் நடமாட்டம், இன்றைக்கு இருக்கக்கூடிய மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வு, மக்கள் வடிக்கிற கண்ணீரை துடைப்பதற்கு நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, நேசக்கரம் நீட்டவில்லை. அதைத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். கருணாநிதியின் மகனாக பிறந்த ஒரே காரணத்தினாலே உங்கள் தந்தையார் முதலமைச்சராகவும், கருணாநிதியின் பேரனாக பிறந்த ஒரே காரணத்தினாலே நீங்கள் துணை முதலமைச்சராகவும் இன்றைக்கு நீங்கள் சவால் விடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே கருணாநிதிக்கு மகனாக பிறக்கவில்லை என்றால், கருணாநிதிக்கு பேரனாக பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சிலர் சீட்டிலே கூட உங்களால் வெற்றி பெற முடியாது என்பதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சொன்ன வார்த்தை என்பது அது கோடிக்கணக்கான மக்களினுடைய உள்ள உணர்வுகளை பட்டவர்த்தமாக வெளிச்சம் போட்டு காட்டி உங்கள் முகத்திரையை தோலுரித்து காட்டுகிற உங்கள் தகுதியை, உங்கள் மக்கள் செல்வாக்கை, உங்கள் மக்கள் பணியை, நீங்கள் மக்கள் மீது வைத்திருக்கிற அக்கறையை ஒற்றை வரியிலே தோல் உரித்து காட்டியிருக்கிற மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை சவால் விடுப்பதற்கு, அவரை சவால் விடுத்து அழைப்பதற்கு இன்னும் உங்களுக்கு தகுதி வரவில்லை, உங்களுக்கு அதற்கான அனுபவம் இல்லை, உங்களுக்கு அதற்கான பட்டறிவு இல்லை என்பதை சொல்லி சவால் விடுப்பது முக்கியமில்லை, மக்களை காப்பதுதான் முக்கியம் என்பதை நினைவிலே கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.